தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் SIR படிவத்தை முழுமையாக பூர்த்தி செய்வதற்கு 2002ஆம் ஆண்டிற்கான நமது வாக்கு விபரமோ அல்லது நமது உறவினரின் வாக்கு விபரமோ தெரியவில்லையா? இதோ ஒரே நிமிடத்தில் உங்களது 2002ஆம் ஆண்டிற்கான வாக்காளர் படிவம் எப்படி பெறுவது என தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள்.
முதலில் கூகுள் சர்ச் பாரில் TN election என சர்ச் செய்யவும். பின்பு முதலில் வரும் எலக்டோரல் சர்வீசஸ் என்பதனை தேர்வு செய்யவும்.
பின்பு வரும் பக்கத்தில் காண்பிக்கும் எலக்டோரல் ரோல்ஸ் என்பதனை தேர்வு செய்ய வேண்டும். முகப்பு பக்கம் இவ்வாறுதான் காண்பிக்கும். இதில் ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் 2025, 2024, 2023, 2022, 2021 என வரிசையாக இருக்கும். நமக்கு தேவை 2002 வாக்காளர் படிவம்தான். ஆகையால் கீழே செல்லவும்.
கடைசியாக 2002 ஆண்டிற்கான விபரம் இருக்கும். இப்போது இதை தேர்வு செய்யவும்.
2002ஐ தேர்வு செய்த பின் உங்கள் மாவட்டம், தொகுதி, பாகம் எண் என காண்பிக்கும். இதில் உங்கள் மாவட்டம் தேர்வு செய்யவும், அதில் எந்த தொகுதி என்பதை தேர்வு செய்யவும். பின்பு உங்கள் பாகம் எண் வாரியாகவோ அல்லது உங்கள் வாக்குச்சாவடியையோ தேர்வு செய்து கீழே உள்ள கேப்சாவை டைப் செய்த பின்பு சமர்ப்பிக்கவும். இப்பொழுது உங்களது அல்லது உங்களது உறவினருடைய 2002ஆம் ஆண்டிற்கான வாக்காளர் பட்டியல் கிடைத்துவிடும். இப்போது இந்த வாக்காளர் பட்டியலில் உங்களது பெயரையோ அல்லது உங்களது உறவினர் பெயரையோ கண்டறியலாம். மேலும் பெயருக்கு இடதுபுறம் 2002ஆம் ஆண்டிற்கான வாக்காளர் அடையாள எண் என்ன உள்ளது எனவும் தெரிந்து கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.